Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு வால் கட்டுறக்கு நம்ம என்ன பிளாக் யூஸ் பண்ணால் எவ்வளோ ப்ரைஸ் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ இன்டர்லாக் பிரிக் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா எவ்வளோ காஸ்ட் ஆகும், கிளே பிரிக்ஸ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா எவ்வளோ காஸ்ட் ஆகும், அதுக்கப்புறம் Solid Block, AAC Blocks இதெல்லாம் யூஸ் பண்ணுறப்போ நமக்கு எவ்வளோ வந்து காஸ்ட் ஆகுது, ஸோ எது வந்து நம்மளுக்கு பெனிஃபிட்டு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ இன்டர்லாக் பிளாக் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து நமக்கு வந்து இந்த மாட்டர் அப்படிங்கிறது தேவையில்லை, அதாவது நடுவில் கலவை வந்து வைக்க தேவையில்லை. பட் இந்த மற்ற இந்த கிளே பிரிக்குக்கும் சரி சாலிட் பிளாக்கும் சரி நடுவில் வந்து மாட்டர் வந்து வைக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா AAC பிளாக்ஸுக்கு வந்து பேஸ்ட் வந்து வைப்பாங்க. ஸோ மாட்டர் இல்லாமல் அது வந்து ஒரு தனி பேஸ்ட் இருக்கும், அந்த பேஸ்ட் வந்து வைப்பாங்க. ஸோ அப்போது இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாமே வந்து வித்தவுட் மாட்டர் எவ்வளோ காஸ்ட் ஆகும்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வித் மாட்டர் வந்து எவ்வளோ அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா. அடுத்தது வந்து இப்போ இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்லாக் பிளாக் வந்து எவ்வளோ சைஸில் கிடைக்கிது அப்படின்னா பதினோரு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில். அதாவது இது வந்து லென்த்து, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஹைட்டு, இது வந்து பிரெத்து. ஓகேங்களா. ஸோ அப்போது இதுக்கு வந்து மெயினாக வந்து நமக்கு தேவைப்படுறது வந்து இந்த லென்த்தும் ஹைட்டும் தான். ஸோ இந்த கிளே பிரிக் வந்து ஒம்பது இன்ச்சுக்கு மூணு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கிடைக்குது. ஹைட்டு வந்து மூணு இன்ச்சு தான் இருக்கும், அகலம் வந்து நாலு இன்ச்சு இருக்கும். இந்த லென்த்து பார்த்திங்க அப்படின்னா ஒம்பது இன்ச்சு இருக்கும். Solid Block வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா பன்னெண்டு இன்ச்சு, அதாவது ஒரு அடிக்கு எட்டு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கிடைக்குது. ஸோ இந்த Solid Block வச்சு கட்டினீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஆறு இன்ச்சு செவுரு தான் வரும். ஸோ கலவை கணத்தோடு சேர்த்திங்க அப்படின்னா ஏழு ஏழு ஏழரை இன்ச்சு வந்து வரும். ஸோ கிளே பிரிக் பார்த்திங்க அப்படின்னா நம்ம அரைக்கல் கட்டு மாதிரி தான் வரும். ஆனால் வந்து ரெண்டு கல் வச்சு கட்டுறதுனால நமக்கு வந்து இதாகுது. அப்போ கிளே பிரிக் வந்து ரெண்டு கல் தேவைப்படும், மற்றதெல்லாம் வந்து ஒரு கல் இருந்தாவே போதுமானது. ஏன்னா அகலம் வந்து இந்த கிளே பிரிக்கு கம்மி, மற்றதெல்லாம் வந்து அகலம் அதிகம். அடுத்து AAC Blocks எடுத்துட்டிங்க அப்படின்னா ரெண்டு அடி வந்து வரும், அதாவது இருபத்தி நாலு இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் நமக்கு கிடைக்கிது. ஓகேங்களா. ஸோ இப்போது இதை வச்சு நம்ம வீடு கட்டுறப்போ, வால் கட்டுறப்போ நமக்கு வந்து கனம் பார்த்தீங்கன்னா இன்டர்லாக் பிளாக் வந்து எட்டு இன்ச்சு வந்து நமக்கு கிடைக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒம்பது இன்ச்சு வால் கிடைக்கும். இதுக்கும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு இன்ச்சு வால் வந்து நமக்கு கிடைக்கும். ஏசி பிளாக்ஸுக்கு வந்து அதே மாதிரி எட்டு இன்ச்சு வால் கிடைக்கும். ஓகேங்களா. அப்போது நம்ம வந்து இது பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பிரிக்கை வச்சு கட்டிங்கன்னா தான் ஒம்பது இன்ச்சு கிடைக்கும், இல்லைன்னா வெறும் நாலரை இன்ச்சு வால் தான் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா. இன்டர்லாக் பிளாக் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நாற்பது ரூபாய்க்கு ஒரு பீஸ் வந்து கிடைக்குது. இதே வந்து கிளே பிரிக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா பத்து ரூபா ஐம்பது பைசா கிடைக்குது. இதே சேம்பர் பிரிக் போனீங்கன்னா மட்டும் பன்னெண்டு ரூபா ஐம்பது பைசா ஆகும். அடுத்தது Solid Block வந்து நமக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்குது. அடுத்தது வந்து AAC Blocks வந்து எழுபது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் நமக்கு ஒரு ஒரு கல் வந்து கிடைக்குது. ஸோ ஒரு சில டைம் பார்த்திங்க அப்படின்னா இந்த சைஸு பொறுத்து மாறும், கம்பெனி பொறுத்து மாறும். ஸோ இது வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபா நூறுரூவா வரைக்குமே வந்து விற்கிறாங்க. ஓகேங்களா. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, அதாவது நமக்கு பத்துக்கு பத்து வால், பத்தடிக்கு பத்தடி, பத்தடி நீளம் பத்தடி அகலம் வந்து ஒரு வால் கட்டணும் அப்படின்னா அதுக்கு வந்து எவ்வளோ இன்டர்லாக் பிளாக்ஸ் வந்து தேவைப்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ இன்டர்லாக் block பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு இரநூத்தி அறுபது கல் வந்து தேவைப்படும். இதே வந்து கிளே பிரிக்ஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி எண்பது கல் வந்து தேவைப்படும். Solid Block வந்து ஒரு நூற்றம்பது கல் தேவைப்படும். இதே வந்து AAC Blocks வந்து எழுபத்தஞ்சு கல் தேவைப்படும். இது எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்னா ஒரு பிளாக்கோட நமக்கு வந்து சைஸ் வந்து தெரியணும். ஒரு பிளாக்கோட சைஸ் வந்து நமக்கு பதினொன்று இன்ட்டு அஞ்சு, இங்கே வந்து ஒம்பது இன்ட்டு மூணு, பன்னெண்டு இன்ட்டு எட்டு, இருபத்தி நாலு இன்ட்டு எட்டு அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பிளாக்கோட நமக்கு வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா ஏரியா கிடைக்கும். அப்போ வந்து நூறு ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறப்போ அதோட நம்ம வந்து டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து எவ்வளோ கல் அப்படிங்கிறத தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதுக்கு உண்டான ப்ரைஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ இப்போ வந்து இந்த இரநூத்தறுபது ரூபா இரநூத்தறுபது கல் தேவைப்படுது. ஒரு கல் வந்து நாற்பது ரூபாயின்னு போட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து டோட்டலாக வந்து பத்தாயிரத்தி நானூறுரூவா வந்து செலவாகும். அடுத்தது இதே இந்த ஒரு கல்லோட ப்ரைஸு கிளே பிரிக் வந்து பத்து ரூபா ஐம்பது பைசான்னு போட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து பதினோராயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா வந்து ஆகும். அடுத்து Solid Block ஒரு கல் வந்து நாற்பத்தஞ்சு ரூபா அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா செலவாகும். இதே வந்து இது வந்து ஒரு கல் வந்து ஆவரேஜாக தொண்ணூத்தஞ்சு ரூபாயின்னு போட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா செலவாகும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதெல்லாம் தான் வந்து நமக்கு ஆகக்கூடிய செலவு. இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வித்தவுட் மார்ட்டர், எதுலேயுமே வந்து மார்ட்டர் சேர்க்கல. இப்போ மார்ட்டர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மார்ட்டரே தேவையில்லை. ஸோ இதோட டோட்டல் செலவே வந்து பத்தாயிரத்தி நானூறு ரூபாயிலேயே வந்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? இதில் வந்து ஆள்கூலி இல்லாமல் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அடுத்தது இதே வந்து இந்த கிளே பிரிக்ஸ் எடுத்துட்டிங்கன்னா நமக்கு மாற்ற ஒரு அஞ்சு ரூபா வந்து ஆயிருது அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ ஒரு அஞ்சு ரூபா ஆச்சுன்னா கூட வந்து பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா வந்து செலவாகும். இது மாற்றுக்கு ஜீரோ. இதில் மாற்று வந்து ஒரு நாலாயிரம் நாலாயிரம் ரூபா அப்படின்னு வச்சுட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து இது பத்தாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வந்து செலவாகும். Solid பிளாக்குக்கு பத்தாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா செலவாகும். இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம AAC Blocks எடுத்துட்டிங்க அப்படின்னா இதுக்கு வந்து நமக்கு பேஸ்ட்டு தான் வந்து விட்டுறோம். பேஸ்ட்டுக்கு வந்து ஒரு மூவாயிரம் ரூபாயின்னு போட்டிங்க அப்படின்னா நமக்கு இந்த பேஸ்ட்டுக்கு எவ்வளோ வரும்னா பத்தாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா செலவாகும். ஸோ இப்போ இதில் இருக்கிறதுலே காஸ்ட்டு கம்மின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து AAC பிளாக்ஸும் இந்த மூணுமே வந்து கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இதில் ஒரு இது என்னென்னா இதில் வந்து பிளாஸ்டரிங் வந்து பண்ணணும். அப்போ பிளாஸ்டரிங்க்கு நமக்கு என்ன ஆகும், எக்ஸ்ட்ரா காஸ்ட் ஆகும். பட் இதுக்கும் இதுக்கும் வந்து பெருசாக பிளாஸ்டரிங் வந்து பண்ண தேவையில்லை. ஸோ அதனால பார்த்தீங்க பிளாஸ்டரிங் அப்படிங்கிறது பூச்சி வேலை. பூச்சி வேலை வந்து AAC பிளாக்ஸுக்கு வந்து நம்ம பூச்சி வேலை பண்ண வேண்டியதில்லை, அது மேலேயே என்ன பண்ணிக்கலாம், பட்டி பார்த்துக்கலாம். இதே இன்டர்லாக் பிளாக்குக்கும் வந்து மேலே பட்டி பார்க்கணும்னா பார்க்கலாம், இல்லை வந்து பெயிண்ட் அடிக்கிறனால கூட அடிச்சிக்க முடியும். ஸோ அப்போது இந்த ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா அட்வான்டேஜ் வந்து நிறையா இருக்குது. இதை ரெண்டும் யூஸ் பண்ணாத பட்சத்தில் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ கிளே பிரிக்ஸ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக தான் செய்யும். இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.